தொடர்ந்து நம்மிடையே இணைப்பில் அரக்கோணம் தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் கே. பாலு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார், இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி. சார், தற்பொழுது மக்களவைத் தேர்தலில் அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது, இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடுவதற்கு உத்தரவிட்டிருக்கக்கூடிய அனுமதி வாய்ப்பை வழங்கியிருக்கக்கூடிய எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் எனது நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு அற்புதமான ஒரு கூட்டணியாக தமிழகத்தில் உருவெடுத்து பெரும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான துவக்க புள்ளியாக இந்த அணி அமைந்திருக்கிறது. அந்த வகையில் என்னை அரக்கோணத்தில் களமிறக்கியிருக்கிறார்கள். அது எனக்கு பெரும் ஒரு உற்சாகத்தை, எனக்கு ஒரு பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அரக்கோணம் தொகுதியில் மக்கள் செல்வாக்கை இழந்து பணபலத்தை மட்டுமே நம்பி அந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய திமுகவினுடைய வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் அவர்களை வீழ்த்துவதுதான் என்னுடைய ஒரே லட்சியம். இதை என்னால் நிகழ்த்த முடியும் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியாக நம்புகிறேன். ஏனென்றால் அரக்கோணம் எனக்கு வேண்டாம், வேறு தொகுதியை கொடுங்கள், நான் அந்த பகுதிக்கு எதையும் செய்யவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து அவர் திமுகவிடம் கேட்டு அதற்கு பிறகு அரக்கோணத்தை பெற்றிருக்கிறார். அரக்கோணம் வேண்டாம் என்று சொன்னவருக்கு அரக்கோணம் மக்கள் நீங்கள் எங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக வர வேண்டுமா என்று அவர்கள் நிச்சயமாக அந்த வாய்ப்பை அவர்கள் வழங்க மாட்டார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதே போன்று மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று சொல்லக்கூடிய இயக்கத்தில் இருந்து போட்டியிடக்கூடிய எனக்கு வாக்களிக்க போகிறார்களா? தமிழகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய மதுபான ஆலை வைத்திருக்கக்கூடிய அதிபருக்கு வாக்களிக்க போகிறார்களா என்ற கேள்வியை அந்த பகுதி முழுவதும் நான் எழுப்புவேன். என்ன செய்தார் அரக்கோணத்தில் ஜெகத்ரட்சகன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து அவர் செய்த பணிகள் என்ன என்பதை நேருக்கு நேராக அதை அந்த பகுதியில் நான் எழுப்புவேன். இது மக்கள் மத்தியில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சாதாரணமானவன், ஒரு கட்சியினுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஒரு சாமானியன் என்னால் ஒரு பண மலை பண முதலையாக இருக்கக்கூடிய ஜெகத்ரட்சகன் அவர்களை வீழ்த்த முடியும் என்ற உறுதியோடு தான் நான் அரக்கோணம் செல்கிறேன். அந்த அடிப்படையில் தான் எனக்கு அந்த வாய்ப்பை மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வழங்கியிருக்கிறார்கள். மோடி அவர்கள் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் ஒரு பெரும் வெற்றி கூட்டணியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த வேட்பாளருடைய தேர்வு என்பது அமைந்திருக்கிறது. கடலூரில் பார்த்தால் தங்கர் பச்சான் அவர்கள், ஆரணியில் கணேஷ்குமார் அவர்கள், மயிலாடுதுறையில் NK. Stalin அவர்கள், தருமபுரியில் அரசாங்கம் என்று மிக சரியான தேர்வு முறையை இந்த கட்சி இப்பொழுது செய்திருக்கிறது. இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற்றிருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய 40 வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய தொண்டர்கள் மிக கடுமையாக பணியாற்றுவார்கள். சேலத்தில் நடைபெற்ற அந்த திரு மோடி அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் மருத்துவர் ஐயா அவர்களும் மோடி அவர்களும் எந்த அளவிற்கு நெருக்கமாக தங்களுடைய அன்பை பரஸ்பரத்தை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள் என்பதை தமிழகமே பார்த்து பூரித்து போனது. அந்த விதத்தில் எங்களுடைய கூட்டணி என்பது ஒரு இயற்கையான கூட்டணியாக, வெற்றி கூட்டணியாக அமைந்திருக்கிறது. நான் அந்த பகுதிக்கு சென்றவுடன் அந்த பகுதியினுடைய அடிப்படை தேவைகள் என்ன, எதை செய்ய வேண்டும், குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு, வேலைவாய்ப்பின்மையை தீர்ப்பதற்கு, அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதை தடுத்து நிறுத்துவதற்கு, சாதாரண மக்களுக்கு தேவையான கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், சாலை, மின்சாரம், இதற்கு முன்னுரிமை அளித்து அந்த பகுதியினுடைய மக்களுடைய உண்மையான தொண்டனாக அங்கே பணியாற்றுவேன் என்று இந்த தருணத்தில் நியூஸ் 7 தொலைக்காட்சியின் மூலமாக தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடலூரில் பார்த்தால் சங்கர் பச்சான் அவர்கள் போட்டியிடுவதாக அறிவித்திருக்கிறார். எனவே இது ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை கட்சியினுடைய தொண்டர்களுக்கு இந்த தேர்தல், அந்த வேட்பாளர் தேர்வு என்பது வழங்கியிருக்கிறது. அந்த வகையில் பெரும் நம்பிக்கையோடு இந்த தேர்தலில் நாங்கள் களத்தில் இறங்குகிறோம்.
நன்றி திரு கே. பாலு, இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.